அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? ஒரு ஹீரோக்கு ரெண்டு ஜோடியாம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது அம்பிகா ராதா. மணிரத்னம் இயக்கத்துல 1985ஆம் ஆண்டு வெளியான படம் தான் இதய கோவில். இந்த படம் நீங்க பார்த்ததில்ல அப்படின்னா கண்டிப்பா பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்த படத்துல மோகன், ராதா, அம்பிகா, கவுண்டமணி அப்படின்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் போட்டிருப்பாரு. மத்த மோகன் படங்களை விட இந்த படத்துல நிறைய பாட்டு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த படத்துல அம்பிகா கௌரி அப்படின்ற கேரக்டர்லயும் ராதா சூர்யா அப்படின்ற கேரக்டர்லயும் நடிச்சிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காதல் பரிசு. ஜெகநாதன் இயக்கத்துல 1987ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன படம் தான் இது. இந்த படம் அந்த டைம்லயே ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டரான படம். இந்த படத்துல கமலஹாசனுக்கு ஜோடியா அம்பிகா ராதா ரெண்டு பேருமே சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தை கண்டிப்பா நீங்க பாருங்க. இது வந்து ஒரு லவ் ரொமான்டிக் டிராமா தான். ஆனா அங்கங்க சில ட்விஸ்டும் வச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் போட்டிருப்பாரு. மொத்தமே இந்த படத்துல 3 பாடல்கள் மட்டும்தான் இருக்கும். மூணுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த படத்துல அம்பிகா ராதா ரெண்டு பேருமே மாலினி, சித்ரா அப்படின்னு ரெண்டு கேரக்டர் பண்ணிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எங்கேயோ கேட்ட குரல். 1987ல தான் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துக்கு கதை எழுதுனது, வசனம் எழுதுனது, அப்புறமா இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது பஞ்சு அருணாச்சலம். ஆனா இந்த படத்தை டைரக்ட் பண்ணது SP Muthuraman. உண்மையாவே ஒரு சூப்பரான படங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட கெரியர்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான படம் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல ரஜினிக்கு ஜோடியா அம்பிகா ராதா ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல மீனா வந்து ஒரு குழந்தை நட்சத்திரமா நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல அம்பிகா வந்து பொன்னி அப்படின்ற கேரக்டர் நடிச்சிருப்பாங்க. ஆரம்பத்துல அம்பிகாக்கும் ரஜினிக்கும் தான் இந்த படத்துல கல்யாணம் ஆகும். அவங்களுக்கு பிறந்த குழந்தை தான் மீனா. அதுக்கப்புறமா எதிர்பாராத சில தருணங்கள் நடக்கும். அதன் மூலமா ராதா ரஜினியோட லைஃப்குள்ள வருவாங்க. அதுக்கப்புறமா ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள்னால இந்த குடும்பம் என்னாச்சு, யார் யார் கூட சேர்ந்தா யாருக்கு என்னாச்சு அப்படின்றத கிளைமேக்ஸ்ல ரொம்ப ரொம்ப சூப்பரா காமிச்சிருப்பாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கைவீசமா கைவீசு. எம் ஆர் ராதாவோட மகள்களான radhika, nirosha இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படம் தான் இது. இந்த படம் 1989ல ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் நம்ம தமிழ்ல ஒரு சூப்பர் ஹிட் ஆனதுனால தெலுங்குல இது 1990ல டப் பண்ணிருக்காங்க. இந்த படத்தை வினோத் டைரக்ட் பண்ணிருப்பாரு. முரளி ஹீரோவா நடிச்சிருப்பாரு. இந்த படத்துக்கு இளையராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்துல லவ் ட்ராக், சாங்ஸ் இது எல்லாத்தையுமே தாண்டி காமெடி ட்ராக் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். ஆரம்பத்துல இருந்தே கடைசி வரைக்குமே இந்த படத்துல காமெடி ரொம்ப சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிறையில் பூத்த சின்ன மலர். பானுபிரியா, சாந்தி பிரியா இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து நடிச்ச படம் தான் இது. இந்த படம் 1990ல ரிலீஸ் ஆயிருக்கு. அமிர்தம் அப்படின்ற டைரக்டர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல விஜயகாந்த் வந்து டபுள் ஆக்ஷன் பண்ணிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு விஜயகாந்த் அவர்கள் வந்து முதல் முதலா டபுள் ஆக்ஷன்ல நடிச்ச படம் இதுதான் நினைக்கிறேன். 1990ல ரிலீஸ் ஆயிருக்கு. இதுக்கு முன்னாடி வேற ஏதாவது படத்துல நடிச்சிருக்காரு அப்படின்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த படத்துல விஜயகாந்த் பார்த்திபன், முத்தப்பா அப்படின்னு ரெண்டு கேரக்டர் பண்ணிருப்பாரு. பானுபிரியா இந்த படத்துல சித்ரா அப்படின்ற கேரக்டரும், சாந்தி பிரியா வந்து மங்கம்மா அப்படின்ற கேரக்டர்லயும் நடிச்சிருப்பாங்க. பார்த்திபனுக்கும் முத்தப்பாவுக்கும் என்ன சம்பந்தம், முத்தப்பா ஜெயில இருந்து தப்பிச்சானா இல்லையா அப்படின்றது படத்தோட மீதி கதையா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.